அகத்தீசாய நம. ஓம் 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 அகத்தீசாய நம. வினை செயல் என்பது ஒரு காரியத்தை செய்வது. செயல்பாடு என்றாலே வினை. ஒரு வேலை செய்கிறான். இப்போ ஒருத்தர் போறார், என்ன செய்யறீங்கன்னா விவசாயம் செய்யறம்பார். ஒரு அன்பர் தச்சு வேலை செய்கிறேன்பார். ஒருத்தர் ஒரு அன்பர் கொல்லுப்பட்ட என்பார். ஒரு ஒரு அன்பர் கல்லுப்பட்ட என்பார். அவர் அவர்கள் ஒருத்தர் வியாபாரம் செய்வார்கள், ஒருத்தர் தொழில் செய்வார், விவசாயம் செய்வார், சில பேர் உத்தியோகம் பார்ப்பார். அத்தனையும் தன்னை கொண்டு தானும் தன் மனைவி மக்கள் நல்லபடி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், தன் சுய சுய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேலை செய்வார். அப்போது மக்கள் விவசாயம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், இந்த நான்கில் தான் தொழில் உலக மக்கள் ஏக்கம் இருக்கும். அது ஒரு எலக்ட்ரி எலக்ட்ரானிக் மதிநுட்பமான வேலை உண்டு, உடல் உழைப்பு தருவது உண்டு. இந்த மூட்டை தூக்குவது, கல் உடைப்பது, தார் ஓட்டு போடுவது, உடல் உழைப்பை மையமாக கொண்ட வருவாய். மதிநுட்பத்தை மூளையை செலவு செய்து கடினமான உழைப்பு. உடல் உழைப்பு எல்லாரும் செய்யலாம். மூளையை செலவு செய்து இப்போ ஆடிட்டராக இருப்பார்கள், கணக்கு பிள்ளையாக இருப்பார்கள். ஒரு அதே சமயத்தில் கம்ப்யூட்டர் போன்ற நுட்பமானதை வேலை செய்வார். நோக்கம் மதிநுட்பமாக மதிநுட்பமாக செய்தாலும் சரி, உடல் உழைப்பு செய்தாலும் சரி, தன்னுடைய தேவையை உணவு, உடை, இருப்பிடம், தன் மனைவி, மக்கள், பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு தான் வேலை செய்வார். அதை வள்ளுவன் சொல்லுகிறான். ஒரு செயல் ஒரு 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 செயல் ஈடுபட்டால் அந்த செயல் தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் பயன்படுவது இருக்கும். அதே சமயத்தில் அந்த செயலால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ஒரு உத்தியோகம் பார்க்குறான், வியாபாரம் செய்கிறார்கள், அதில் வருவாய் வருது. அந்த வருவாயை தான் தன் மனைவி, மக்கள், தன்னை சார்ந்தவர்கள் பயன்பட்டது போக எஞ்சியதை, மிச்சப்படுவதை ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துவதுதான் உண்மையான செயல். ஏழை எளிய மக்கள் ஏன் பயன்படுத்த வேண்டும்? புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஒருவன் செயல்பட்டால் அதில் வருவாய் வர வருகின்ற அதில் வருகின்ற வருவாயை புண்ணியத்துக்கு செலவு செய்ய வேண்டும். புண்ணியம் ஏன் செய்ய வேண்டும்னா மனிதனுக்கே உரிய மோட்ச லாபம், வீடு வேறு அடைவதற்கு புண்ணியம் செய்ய வேண்டும், பூஜையும் செய்ய வேண்டும். அந்த பூஜையும் முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். இப்போ ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அவங்க Agathiyar போன்ற பெரியவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு பூஜை செய்ய வேண்டும். புண்ணியமும் பூஜையும் செய்கின்ற நோக்கம் இனி பிறக்கக்கூடாது. அந்த வாய்ப்பு மனிதனுக்கு தான் இருக்கு. பிறந்தால் இறக்கக்கூடாது. அந்த வாய்ப்பு மனிதனுக்கு இருக்குது. அதை அடைவதற்கு தான் இது போன்ற வேலைகள் செய்து உத்தியோகம் பார்க்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். அந்த வரவு அதுகள் அதில் வருகின்ற வருவாயை கொண்டு பஞ்சபராரிகள், ஏழை எளிய மக்கள் இருந்து ஓசரித்தல், நற்காரியம் செய்வது. நற்காரியம் செய்ய வேண்டும்.
அப்படி செய்தால் தினம் பூஜை செய்ய வேண்டும். நற்காரியம் செய்ய அது வாய்ப்பு இல்லை என்றால், அன்னதானம் செய்ய வாய்ப்பில்லை என்றால் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்து பழக வேண்டும். எந்த காரணம் தியானத்தை விடக்கூடாது. அது செய்து வந்தால் நிச்சயம் புண்ணியம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அருள்பா இருக்கு, அருள்பா, திருக்குறள், திரு திருமந்திரம், திருவாசகம் நூல்களை கொஞ்சம் சிறிது படிக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் படிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் படிக்கலாம், அரை மணி நேரம் படிக்கலாம். படித்து இந்த நூலை தொட்டு வணங்கணும். பெரியவங்க இல்லையா, முற்று பெற்ற முனிவன் இல்லையா, நம்மால் சாதிக்க முடியாதவங்க சாதித்தவர்கள். நம்ம பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து வருவோம். அவங்க பிறந்தா இனிமேல் பிறக்க இறக்க மாட்டாங்க, பிறப்பெற்றவர்கள். அப்போ முற்று பெற்ற முனிவர்கள் எழுதிய நூல்களை தினம் தொட்டு வணங்கணும். ஒரு அரை மணி நேரம் படிக்கணும், கவனமாக படிக்கணும். அப்போ ஆசனை கேட்கணும். இப்போ திருவாசகம், திருவாசகத்தில் ரெண்டு அர்த்தம் இருக்கும். பார்த்தால் பக்தி பாடலாக தெரியும், அதே சமயத்தில் அது ஞானத்துக்கு இருக்கும். பக்தி பாடல் தான், ஞானத்தை பற்றியும் சொல்லியிருப்பார்கள். Siddhar குழுக்கள் எல்லாம் அப்படி இல்லை, எடுத்தால் ஞானம்தான், பேச்சே இருக்காது, அதுக்குரிய வழிமுறை சொல்லிட்டு போவாங்க. அருட்பா பக்தியும் இருக்கும், அதில் யோகமும் இருக்கும். யோகமும் பக்தியும் கலந்து பாடுவது ஒரு சிலர் தான். அருட்பாவில் ரெண்டுமே உண்டு. அதேபோல் திருவாசகத்திலும் யோகத்தை சொல்லாமலே சொல்லி போவார். தொடுகவி மாணிக்க வாச சொன்னார். அப்போ நூல்களை எடுத்து படிக்கிறோம், படித்து சாஷ்டாங்கம் விழுந்து வணங்குறோம். வணங்கி ஓ மாணிக்க வாச திருவடிகள் போற்றி, ஓ ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றிக்கிறோம். எதுக்கே கும்புறேன்னு கேட்டேன். நான் பிறந்துட்டேன், நான் எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கிறேன், கணக்கில் ஜென்மம் எடுத்திருக்கிறேன். உன்னுடைய ஆசி பெற்று இனி பிறவாமைக்குரிய மார்க்கத்தை உன் திருவருளால்.